இரையுமன்துறை அருகே விசைப்படகில் மயங்கி விழுந்து மீனவர் பலி. kanyakumari மாவட்டம் இரையுமன்துறை அருகே உள்ள பூத்துறை காரணியபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மரியஜான், வயது 64, மீனவர். இவர் கடந்த மாதம் 8ஆம் தேதி தேங்காப்பட்டணம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து தூத்தூரை சேர்ந்த அருள் என்பவரின் விசைப்படகில் மீன்பிடிக்கச் சென்றார். அந்த விசைப்படகில் மொத்தம் 13 மீனவர்கள் இருந்தனர். இவர்கள் ஆழ்கடலில் மீன்பிடித்துவிட்டு நேற்று காலையில் கரைக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அப்போது தேங்காப்பட்டணம் கரையில் இருந்து 100 நாட்டிங்கல் மைல் தூரத்தில் வந்து கொண்டிருந்த போது மரியஜான் திடீரென மயங்கி விசைப்படகில் விழுந்தார். இதை பார்த்த சக மீனவர்கள் அவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அப்போது மரியஜானை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே இறந்து விட்டது தெரிய வந்தது. இதுகுறித்து குளச்சல் கடலோர காவல் குழும போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் விரைந்து வந்து மீனவர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.